குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆஞ்சநேயர் வடைமாலை வழிபாடு. திருமணம் ஆன பிறகு குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தவிக்கின்ற பெண்களுக்கு ஆஞ்சநேயரை இந்த சிறப்பு முறையில் வழிபட்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்து சனிக்கிழமை, மூன்று மூல நட்சத்திரம் அல்லது மூன்று அமாவாசை நாளில் வடைமாலை சாற்றுங்கள். கருப்பு உளுந்து, பச்சரிசி சேர்த்து தாமாகவே செய்து கொண்ட வடையை மாலையாக சாற்ற வேண்டும். இரண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை இருபத்தோரு முறை வலம் வரவும். இருபத்தோராவது சுற்று அடிப்பிரதட்சணமாக இருக்க வேண்டும். ஆஞ்சநேயரின் கழுத்தில் வடைமாலை குறைந்தது அரை மணி நேரமாக இருக்க வேண்டும். பின்னர் அந்த வடையை முதலில் தம்பதிகளுக்கு மூன்று வடைகள் பிரசாதமாக வழங்க வேண்டும். இந்த முறையில் பக்தியுடன் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைப்பதோடு காரிய வெற்றியும் ராகுதோஷ நிவாரணமும் உண்டாகும்.